ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to take action. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி எதுக்காக நீங்கள் ஓடுவீங்கனாக்கா, உங்களுடைய லைஃப்பை நீங்கள் வந்து ஒரு பணத்தை goal வச்சு அந்த பணத்தை சம்பாதிக்கணுன்றது மட்டுத்துக்காக நீங்கள் போவீங்க. ஆனால் உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப பார்த்துக்க மாட்டீங்க. உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் பார்க்காம விட்டுட்டீங்கனாக்கா, நீங்கள் ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சுனாக்கா, உங்களுக்கு முப்பது வயசுலாம் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ரொம் உடம்பு ரொம்பவும் டயர்டாகிடும். உங்களால் இப்போ நீங்கள் இரு பண்ணியிருக்கிற வேலை இரு இருபது வயசில் பண்ணுற வேலையை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நீங்கள் உங்கள் முப்பது வயசுக்கு பண்ண முடியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேனாக்கா, டுவெண்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி வரைக்கும் தான் உங்களுடைய ஏஜில் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பெரிய ஆளாக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேனாக்கா, இந்த ஏஜ் டைமில் வந்து நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் உங்களுடைய உடம்பை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபிசிக்கல் health ரொம்ப நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் பெரிய பெரிய கொஞ்சம் ஒரு நீங்கள் நினச்சதை ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டு கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேனாக்கா, நீங்கள் உங்களுடைய இதை உங்களுடைய மணிக்காக மட்டும் நீங்கள் எல்லாத்தையும் விட்டு போகாதீங்க. உங்களுடைய ஹெல்த்துக்காக எதையாச்சும் ஒரு விஷயத்த சாக்ரிஃபை பண்ணி தான் ஆகணுமே. கண்டிப்பாக நீங்கள் சாக்ரிஃபை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இன்னும் இப்போ பண்ணிகிட்டு இருக்க வேலையை ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் பண்ண முடியும். ஸோ நான் என்ன சொல்ல வரேனாக்கா, இந்த இந்த வீடியோவில் உங்களுடைய health வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுடைய health இல்லைனாக்கா, ஒரு பழமொழியாக ஒன்று இருக்குது, health is wealth, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பாடி கண்ட்ரோல் உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுற செயல் வந்து இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு பண்ண முடியும். அதேமாதிரி எந்த விஷயத்தையும் நம்ம முன்னுரிமை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அதை ஃபைன் பண்ணுங்கள். அதை ஃபைன் பண்ணிட்டு ஒர்க் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒர்க்கை வந்து எனக்கு மல்டி டாஸ்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மல்டி டாஸ்கிங் எல்லாமே பண்ணாதீங்க. ஒரே ஒரு விஷயத்தை எடுங்க, அந்த விஷயத்தை பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்களுடைய குழந்தைங்களை ஸ்கூல் கூட்டின்னு போகணுமா, ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு கூட்டின்னு போகிறது தவிர்க்க முடியாது. எனக்காக நீங்கள் இப்போ ஸ்கூல் கூட்டின்னு போய்ட்டு நாளைக்கு நாளைக்கு கூட்டின்னு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட முடியாது. மார்னிங் ஸ்கூல் கூட்டின்னு போங்க, ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணிட்டு கூட்டின்னு வந்துடுங்க. உங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கடையில் வேலை செய்கிறீங்களா, அந்த வேலையில் உங்களுக்கு நீங்கள் தான் பெரிய ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கீங்கனாக்கா, அந்த பிஸ்னஸில் நீங்கள் தான் எல்லாமே பண்ணுவீங்கனாக்கா நீங்கள் பண்ணுங்கள். பண்ணிட்டு பிறகு உங்களுக்கு மேலே எதனா ஒரு ஆள் இருந்தால் கூட ஹையர் பண்ணிக்கங்க. நல்ல ஒரு ஆள், ஒரு சிசிடிவி கேமரா இதெல்லாம் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பர்சனை நீங்கள் ஹையர் பண்ணிட்டீங்கனாலுமே உங்களுக்கு வந்து ஒர்க் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் கம்மியாகிடும். அதேமாரி நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகணுமா, அதேமாரி நீங்கள் ஒரு நீங்கள் உங்களுடைய ஜாபில் வந்து ஒரு ஹையர் பண்ணியிருக்கிற ஒரு ஆளை வந்து வச்சு வச்சு வச்சுட்டு கூட நீங்கள் போகலாம். ஸோ இதுதான் உங்களுடைய உடம்ப வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணிங்க. ரொம்ப ஒரு ஃபிசிக்கல் பாடி எக்ஸசைஸ் டெய்லியும் கண்டிப்பாக பண்ணுங்கள். வாட்டர் சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க, நல்லா அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபுட்டு சாப்பிடுங்க, நல்லா கீரை வகைகள் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ பெரிய பணக்காரங்க எல்லாருமே அவங்களுடைய பாடியை வந்து ரொம்ப ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்களுடைய மைண்டை வந்து ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. ஒரு டென் ஒரு டெய்லி ஒரு ஒன் ஹவராச்சும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹெல்த்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எப்போ இருந்தாலும் சரி, மார்னிங் நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு five o'clock, six o'clock, seven o'clock இந்த மூணு டைமில் ஏதாவது ஒரு டைமில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், உங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து கண்டிப்பாக எபிலிட்டி இருக்கணும். எந்த ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய பர்சனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ரிச்சஸ்ட் மேனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மில்லியனராக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஃபிசிக்கல் health ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்ப்பாங்க. அவங்களுடைய ஃபிசிக்கல் health இருந்தால் மட்டும்தான் அவங்க போய் மேட்ச்லேயே போய் ப்ராக்டிஸ் பண்ணி விளையாட முடியும். அதுக்கு தான் ஒரு டெஸ்ட்டே ஒன்று எடுத்து வந்தாங்க கிரிக்கெட்டில், ஓஏ தேர்வுன்னு ஒரு டெஸ்ட்டே ஒன்று எடுத்து வந்தாங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ரன்னிங்கு, அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து, அவங்களுடைய எபிலிட்டி, அவங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து அதை நெக்ஸ்ட் லெவலில் பர்ஃபார்ம் பண்ண முடியும். இல்லைனாக்கா அவங்களால பண்ணவே முடியாது. ஸோ அதுக்காக மட்டும்தான் இந்த health வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போதைக்கு ஒரு இருபது வயசில் நீங்கள் ஒரு நல்ல வேலை பண்ணுறீங்கனாக்கா அதை நீங்கள் ஐம்பது வயசுலேயும் பண்ண முடியும், health நல்லா இருந்தால் மட்டும்தான். அதே நீங்கள் health பாடி எதுவுமே நீங்கள் மெயின்டைன் பண்ணல, எதுவும் சாப்பிடல, நீங்கள் ஃபிசிக்கல் ஜாகிங் எதுவும் போகல, அந்த மாதிரி இருக்கும்போது உங்களால் வந்து அந்த நாற்பது வயசுக்கு ஐம்பது வயசுக்கு அந்த பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. உடம்பை நீங்கள் வந்து கண்டிப்பாக ரொம்ப மெயின்டைன் பண்ணியே ஆகணும். இந்த விஷயம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணால் மட்டும்தான், நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா, ஒர்க் அவுட் கண்டிப்பாக பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசில் நீங்கள் நல்லா இருக்கணுன்னாக்கா ஒர்க் அவுட் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அது உங்களுக்கு பெயின் இருக்க தான் செய்யும். அந்த பெயினை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை வந்து ஏற்றுக்கோங்க. அதை வந்து ஒரு சந்தோஷமாக நினைங்க. அந்த சந்தோஷமாக நினச்சா மட்டும்தான் நீங்கள் நெக்ஸ்ட் லெவலில் போக முடியும். ஓகேங்களா? Okay okay guys, thank you so much.